வெண்ணிலா ரொம்ப புத்திசாலி பொண்ணு. அவ துணி தைச்சுக்கிட்டு வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருந்தா. ஒரு நாள் அவளை பார்க்க சுவாத்தின்னு ஒரு பொண்ணு வந்தா. என்ன சுவாதி, எப்படி இருக்க? இப்போ என்கிட்ட துணியெல்லாம் தைக்கிறதுக்கு வர்றதே இல்ல, என்ன விஷயம்? என்ன விட்டுட்டு புது டைலர்கிட்ட துணியை தைக்க வைக்கிறியா ஆ? அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே கேட்டா. ஐயோ, அப்படியெல்லாம் இல்லக்கா, உங்களை விட இந்த ஊர்ல யாராவது துணி தைக்கிறாங்களா சொல்லுங்க. அப்படியா, அது உண்மையா அப்படின்னு சொல்லி அவளோட பெருமைய பத்தி நினைச்சு அவளே சிரிச்சா. சரி, இப்ப என்ன சுவாதி, துணி ஏதாவது தைக்கணுமா? அதெல்லாம் ஒண்ணு இல்லக்கா, ஒரு வாட்டி உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். என்னது, சும்மா என்ன பார்த்துட்டு போலான்னு வந்தியா? எல்லாமே உன்னை பார்த்தாவே தெரியுது. ஏதோ ஒரு விஷயத்த என்கிட்ட சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன். என்ன விஷயம் சொல்லு சுவாதி அப்படின்னு கேட்டப்போ சுவாதிக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாம தவிச்சுக்கிட்டு இருந்தப்போ வெண்ணிலா அவளை பார்த்து, என்ன சுவாதி, என்ன சொல்ல வந்த? அக்கா, அது வந்து எனக்கும் உங்கள மாதிரியே துணி தைக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனா அதை உங்ககிட்ட எப்படி கேக்குறதுன்னு தெரியல. எனக்கும் துணி தைக்க சொல்லி தரீங்களாக்கா? என்னடி, என்கிட்டயே துணி தைக்க கத்துக்கிட்டு எனக்கே போட்டியா வரலான்னு பாக்குறியா? ஐயோ அக்கா, அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. உங்ககிட்ட துணிய கத்துக்கிட்ட உடனே உங்களை விட நான் நல்லா தைச்சிடுவேனா சொல்லுங்க? அக்கா, எனக்கும் துணி தைக்க சொல்லி கொடுக்குறீங்களா? இப்படி சுவாதி வெண்ணிலா கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தா. வெண்ணிலாவுக்கு எதுவுமே சொல்ல முடியாம சரின்னு ஒத்துக்கிட்டா. சுவாதி, நீ இவ்ளோ கேக்குறதுனால உனக்கு துணி தைக்க சொல்லி கொடுக்கறேன். ஆனா உங்ககிட்ட மிஷின் இல்லையே. அக்கா, நான் மிஷின் வாங்குறதுக்கு கொஞ்சம் காசை சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் காசை எடுத்து வெண்ணிலா கிட்ட காட்டினா. அந்த காசை பார்த்த வெண்ணிலா, ஐயோ பரவாயில்லையே, எல்லாம் ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன். ஆனா இந்த காசுல மிஷின் வராது. சரி, நான் உனக்கு கொஞ்சம் காசு கொடுக்கறேன். நீ மிஷின் வாங்குனதுக்கு அப்புறம் நிதானமா கொடுத்தா போதும். சரி அக்கா, இந்த உதவிய எப்பவுமே நான் மறக்க மாட்டேன். இப்படி ரொம்ப சந்தோஷப்பட்டா சுவாதி. மறுநாள் அவங்க ரெண்டு பேரும் பஜாருக்கு போய் துணி தைக்கிறதுக்காக ஒரு நல்ல மிஷினை பார்த்து வாங்கிட்டு வந்தாங்க. இப்படி சுவாதி அந்த மிஷின்ல உக்காந்து துணி தைக்க கத்துக்கிட்டா. வெண்ணிலா கூட சுவாதி கிட்ட காசு வாங்காமையே விதவிதமான துணிய தைக்கிறதுக்கு சுவாதிக்கு சொல்லி கொடுத்தா. ஒரு நாள் வெண்ணிலா இல்லாத சமயம் பார்த்து ஸ்னேகா அப்படிங்கிற ஒரு பொம்பளை வெண்ணிலாவை பார்க்க வந்தாங்க. வெண்ணிலா இல்லையாமா? அக்கா வெளியே போயிருக்காங்க, சொல்லுங்க என்ன விஷயம்? ஒரு Dress தைக்கணும், எவ்வளவு காசு வாங்குவீங்க? இங்க ஒரு Dress தைக்கிறதுக்கு அதிகமா காசு வாங்குறாங்க. ஒரு வேலை செய்யுங்க, இதே பக்கத்து தெருவுல ஒரு வீடு இருக்கு, அங்க குடுத்துட்டு போங்க. நான் கூட துணி தைக்கிறேன், ரொம்ப குறைவான விலையில தைச்சு கொடுக்கறேன். இப்படி ஸ்னேகா கிட்ட ஏதேதோ சொன்னா.
அந்த பேச்ச கேட்ட ஸ்னேகா, அப்போ துணியை எடுத்துக்கிட்டு நாளைக்கு உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போயிட்டு. இப்படி கடைக்கு வந்த எல்லா ஜனங்களை அங்கிருந்து அனுப்பிக்கிட்டு இருந்தா சுவாதி. அக்கா, நான் இந்த மிஷினை என்னோட வீட்டுக்கு கொண்டு போறேன். மிஷின் எப்பவுமே இங்கே இருக்கிறதுனால என்னோட அப்பா என்ன திட்டுறாங்க. நான் கொண்டு போறேன்க்கா. ஓஹோ அப்படியா? இந்த ஆம்பளைங்களே இப்படி தாண்டி, எந்த வேலையும் செய்யாம வீட்டுல உக்காந்தா எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறீங்கன்னு திட்டுவாங்க. ஏதாவது வேலை செஞ்சா எப்ப பார்த்தாலும் வேலை வேலைன்னு செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு திட்டுவாங்க. அவங்கள புரிஞ்சுக்கவே முடியாது. அப்படி சொல்லி அவளை அங்கிருந்து அனுப்பி வச்சா. இப்படி சுவாதி வெண்ணிலாவோட எல்லா கஸ்டமரை அவ பக்கம் இழுத்துக்கிட்டு துணியெல்லாம் அவளே தெச்சுக்கிட்டு இருந்தா. அட, நான் ரொம்ப நாளா பாத்துக்கிட்டு இருக்கேன், யாருமே என்கிட்ட துணி தைக்க வரவே மாட்டேங்கிறாங்க. இந்த ஊர்ல எனக்கு தெரியாம யாராவது புதுசா டைலர் துணி தைக்கிறாங்களா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா வெண்ணிலா. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் சுவாதி வீட்டு முன்னாடி நிறைய ஆளுங்க நிக்கிறத அவ பார்த்தா. அதுல எப்பவுமே அவகிட்ட மட்டுமே வர கஸ்டமருங்க அந்த வீட்டாண்ட நின்னுகிட்டு இருந்தாங்க. அதை பார்த்த உடனே அவளுக்கு எல்லாமே புரிஞ்சு போச்சு. இந்த சுவாதி என்ன எப்படி ஏமாத்திட்டா, அக்கா அக்கான்னு என்கிட்டயே என் பின்னாடியே சுத்திக்கிட்டு என்கிட்டயே டைலரிங்க படிச்சுக்கிட்டு என்னோட கஸ்டமரை அவ இழுத்துக்கிட்டா அப்படி யோசிச்சுக்கிட்டு சுவாதி கிட்ட போனா. அக்கா வாங்கக்கா வாங்க. இப்படி சுவாதி வெண்ணிலா மேல பொய்யான அன்பை காட்டுனா. இந்த மாதிரி பொய்யான பாசம் எல்லாம் எனக்கு தேவையில்லை, என்கிட்ட வாங்கின காசை குடுறி. காசா? என்ன காசுக்கா? அதுதாண்டி, நீ மிஷின் வாங்குறதுக்கு நான் கொஞ்சம் காசு கொடுத்தேன்ல. ஓ அதா, நான் உங்ககிட்ட துணி தைக்க வரும்போது என்கிட்ட நீங்க கொஞ்சம் துணியை கொடுத்து தைக்க வச்சீங்கல்ல, அதுக்கு எந்த காசுமே கொடுக்கல, அந்த காசுக்கு இந்த காசு சரியா போச்சுக்கா அப்படின்னு சுவாதி சொன்னா. என்னடி உனக்கு கொஞ்சம் கூட நன்றியே இல்லையா? நான் உனக்கு ஃப்ரீயா தானடி துணி தைக்க கொடுத்தேன். சரி, பாம்புக்கு நானே பால் ஊட்டி வளர்த்திருக்கேன் அப்படி சொல்லி வெண்ணிலா அங்கிருந்து கிளம்பி போனா. இந்த சுவாதி என்னோட வியாபாரத்தையே நாசம் பண்ணிட்டா. சரி போனா போட்டோம், இந்த உலகத்துல வாழ்றதுக்கு எவ்வளவோ வழி இருக்கு அப்படின்னு யோசிச்சா வெண்ணிலா. அதுக்கப்புறம் பட்டணத்துல இருக்கிற தன்னோட அக்கா வீட்டுக்கு போனா வெண்ணிலா. அக்கா நல்லா இருக்கியா? ஆ, நான் நல்லா இருக்கேன். வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? இப்படி உக்காந்துகிட்டு எல்லா விஷயத்த பத்தி பேசினாங்க. பேச்சோட பேச்சா சுவாதி அவளுக்கு செஞ்ச துரோகத்தை பத்தி கூட சொன்னா. உனக்கே துரோகம் செஞ்சிட்டா அப்படின்னா அவ உன்னை விட புத்திசாலியா இருக்கணும். ஆனா நீ அங்கேயே உடஞ்சி போக மாட்டல, மறுபடியும் என்ன வியாபாரம் செய்யலான்னு யோசிச்சிருக்க? இப்பத்துக்கு ஒண்ணு இல்லக்கா, என்ன பண்றதுன்னு யோசிக்கணும். சரிடி, நாளைக்கு நம்ம ஷாப்பிங் போலாம், இப்ப நீ கொஞ்ச நேரம் ஓய்வெடு. வெண்ணிலா அவளோட அக்கா சொன்ன மாதிரி அன்னைக்கு இடி ஓய்வெடுத்தா. மறுநாள் காலையில அவளோட அக்காவை கூட்டிக்கிட்டு பெரிய ஷாப்பிங் மாலுக்கு போனா. அங்க ரொம்ப புதுசு புதுசா நிறைய புடவைங்களை பார்த்தா. அத பார்த்து ரொம்பவே அதிசயப்பட்டா வெண்ணிலா.
அக்கா, எவ்வளோ புடவை இருக்கு இங்க. இவ்ளோ புடவைய நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. ஆமாண்டி, இது சிட்டிலேயே இருக்கிற பெரிய ஷாப்பிங் மால். இங்க கிடைக்காத புடவையே இல்ல. உனக்கு என்ன புடவை வேணும்னு நீயே பார்த்து எடுத்துக்கோ அப்படின்னு சொன்ன உடனே வெண்ணிலா ஷாப்குள்ள போய் அவளுக்கு தேவையான ஒரு புடவைய எடுத்துக்கிட்டா. அவளோட அக்கா நிறைய புடவைங்களை எடுத்து, என்ன வெண்ணிலா ஒரே ஒரு புடவைய எடுத்திருக்க? அக்கா, இவ்ளோ பெரிய ஷாப்பிங் மால்ல புடவைக்கு ரொம்ப அதிகமா இருக்கும் காசுன்னு எனக்கு தெரியும். அதனாலதான் ஒன்னே ஒண்ணு எடுத்துக்கிட்டேன். நீ சொன்னது என்னவோ உண்மைதான். ஆனா இது ஆடி மாசம் இல்லையா? ஆடி மாசத்துல இந்த ஷாப்ல கிலோ கணக்குல தான் புடவைய விப்பாங்க. இப்படி கேஜில குடுக்கறதுனால நம்மளுக்கு ஒரு ஒரு புடவையோட விலை ரொம்ப குறைவா கிடைக்கும். இப்படி வாணி சொன்ன உடனே வெண்ணிலாவுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அக்கா, எனக்கு எவ்வளவு நல்ல ஐடியா கொடுத்திருக்கே, அப்போ எனக்கு நிறைய புடவைங்க தேவை இருக்கு. இப்படி வெண்ணிலா தன்னோட கையில இருக்கிற காசை மட்டும் இல்லாம தன்னோட அக்கா கையில கூட காசை வாங்கி 100 கிலோ புடவைய வாங்கினா. எல்லா புடவைங்கள பார்த்த வாணி, என்னடி இவ்ளோ புடவை வாங்கியிருக்க? இவ்ளோ புடவைய 2 ஊரு ஜனங்களுக்கு விக்கலாம் தெரியுமா? அதுக்காகத்தான் வாங்கியிருக்கேன் அக்கா. கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றியா? அக்கா, நீ தானே கேட்ட மறுபடியும் என்ன வேலை செய்ய போறேன்னு. அதனாலதான் நான் இங்கிருந்து இவ்ளோ புடவைய வாங்கிட்டு போய் என்னோட ஊர்ல ஒரு ஷாப்ல வச்சு விக்க போறேன்க்கா. அப்படி சொல்லி அந்த புடவையெல்லாம் ஊருக்கு கொண்டு போய் ஒரு பெரிய புடவை கடைய போட்டா. வெண்ணிலா அவ வாங்கிட்டு வந்த புடவைய வெளிய டிஸ்பிளே போட்டு எல்லாருக்கும் விக்க பார்த்தா. ஆனா யாரும் கூட அவகிட்ட புடவை வாங்க வரவே இல்ல. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் புடவைய வீடு வீடா போய் விக்க ஆரம்பிச்சா. அக்கா, நான் இந்த புடவைங்களை பட்டணத்துல இருந்து வாங்கிட்டு வந்தேன். அங்க இதுக்கு 5000 ரூபா, என்கிட்ட நீங்க வாங்குனா இதுக்கு 3000 ரூபா. அது மட்டும் இல்லாம பிளவுஸ கூட நானே சொந்தமா என்னோட செலவுல தெச்சு தரேன். இப்படி வெண்ணிலா ஜனங்களுக்கு நிறைய ஆஃபரை கொடுத்தா. இப்படி ஜனங்க கொஞ்சம் கொஞ்சமா அவகிட்ட புடவை வாங்க முன்னாடி வந்தாங்க. இப்படி அவகிட்டயே எல்லா ஜனங்க புடவைய வாங்கிக்கிட்டு அவகிட்டயே துணிய தெச்சுக்கிட்டு இருந்தாங்க. வெண்ணிலாவோட இந்த பிளான்னால துணி தைக்க யாருமே சுவாத்திக்கிட்ட போகல. திருமலகிரி அப்படிங்கிற ஊர்ல கங்கம்மா அப்படிங்கிற ஒரு அம்மா எல்லாருக்கிட்டையும் நல்ல விதத்துல நல்லா பேசிக்கிட்டு இருந்தாங்க. தனக்கு இருக்கிற ஒரே பையனான மல்லேஷனுக்கு கல்யாணம் பண்ணணும்னு யோசிச்சாங்க. இங்க பாரு பத்மா, என் மகனுக்கு கல்யாணம் பண்றதுக்கு ஒரு நல்ல பொண்ணு இருந்தா சொல்லு. அந்த பொண்ணு ரொம்ப நல்லவளா, ரொம்ப பக்தி இருக்கிறவளா இருக்கணும். ஐயோ, உனக்கு மருமகளை தேட என்னால முடியாதுமா. ஒரு நாள் மல்லேஷா பூஜா அப்படிங்கிற ஒரு பொண்ண அவங்க அம்மா கிட்ட கூட்டிட்டு வந்தான். அம்மா, இவ பேரு பூஜா. இவ நான் வேலை செய்யற ஆபீஸ்ல தான் வேலை செய்யறா.
அப்படியா, லட்சணமா இருக்கிறாடா. உன் புருஷன் என்னம்மா செய்யறாரு? ஐயோ, எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல. ஐயோ அப்படியா, எனக்கு தெரியாதுமா. ஒரு நிமிஷமா மல்லி, ஒரு சின்ன வேலை இருக்கு, சமையலறைக்குள்ள வாப்பா. இது என்ன, எங்க அம்மா இப்படி கூப்பிடுறாங்க? அப்போ உள்ள போன உடனே 4 அடி அடிப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். அம்மா, நான் வரமாட்டேன். வேணும்னா இந்த பொண்ணு போனதுக்கு அப்புறம் எல்லா வேலை செய்யறேன். ஐயோ என்னங்க, அம்மா தான் கூப்பிடுறாங்கல்ல, ஏதோ வேலை இருக்குன்னு சொல்றாங்க, போங்க. இப்படி அவனோட அம்மா அவனை பார்த்து முறைச்ச உடனே, சரி சரி, ஏம்மா அப்படி முறைக்கிறீங்க, சரி வாங்க வரேன். அம்மா, வெளிய அந்த பொண்ணு நிக்கிறா. அவ முன்னாடி சின்ன பசங்களுக்கு அடிக்கிற மாதிரி அடிக்காதீங்கம்மா. அவ முன்னாடி என்னோட மரியாதை போயிடும்மா. இந்த மாதிரி கல்யாணம் ஆகாத பொண்ணை நீ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா அக்கம் பக்கம் இருக்கிறவங்க என்னடா சொல்லுவாங்க? உனக்காக நான் வெளியில பொண்ணை பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்படி நீ கல்யாணம் ஆகாத பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா நாளைக்கு யாருடா உனக்காக பொண்ணு கொடுப்பாங்க? அம்மா, நான் சொல்ல வர்றத ஒரு வாட்டி கேக்குறீங்களா? என்னடா கேட்க சொல்ற? ஐயோ, இந்த விஷயம் மட்டும் வெளியில யாருக்காச்சும் தெரிஞ்சுச்சுன்னா என்னெல்லாம் பேசுவாங்க. 4 பேரு 4 விதமா யோசிச்சா யோசிக்கிட்டமா. ஏன்டா மறுபடியும் அப்படி பேசுற? அப்பா இல்லாத புள்ளையாச்சேன்னு ஒரு அடி கூட அடிக்காம பாசமா வளர்த்தா இப்படியாடா செய்வ? என்னது, என்ன நீங்க அடிக்காம வளர்த்தீங்களா? ஸ்கூலுக்கு போலேன்னு எப்ப பார்த்தாலும் முட்டிக்கு முட்டி தானே அடிப்பீங்க. நான் உனக்கு அப்படி அடிக்கலன்னா இன்னைக்கு என் முன்னாடி டை கட்டிக்கிட்டு ஆபீஸ் வேலைக்கு போயிருக்க மாட்டேடா. வெயில்ல காஞ்சிக்கிட்டு ஏதானா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருப்ப. அதெல்லாம் இருக்கட்டும், இப்ப எதுக்குடா அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்த? அம்மா, நானும் அந்த பொண்ணும் காதலிக்கிறோம். நீங்க எப்படியோ எனக்கு கல்யாணம் செய்யணும்னு பொண்ணை தேடிக்கிட்டு இருக்கீங்க தானே, அதுக்குதான். ஓஹோ, அதுக்காக உங்களுக்கு எதுக்கு கஷ்டம், நானே ஒரு பொண்ணை தேடிக்கிறேன் அப்படின்னு இந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்க, அப்படிதானே? ஆமாமா. கங்கம்மா மல்லேஷா கிட்ட பேசிக்கிட்டு சமையலறைக்குள்ள ஏதோ தேடிக்கிட்டு இருந்தாங்க. அம்மா, என்னம்மா தேடுறீங்க? ஆ, கரண்டி எங்க இருக்குன்னு தேடுறேன்டா. அம்மா அம்மா, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், சூடு மட்டும் வைக்காதீங்கம்மா. அந்த பொண்ணு உங்களை மாதிரியே ரொம்ப பக்தி உள்ள ரொம்ப நல்ல பொண்ணுமா, என் பேச்ச கேளுங்கம்மா. என்னது, இந்த விஷயத்தை ஏன்டா அப்படியே சொல்லல? சரி வா, என் மருமகளை பார்க்கலாம். இப்படி கங்கம்மா நேரா பூஜாவை பார்க்க வந்தாங்க. அம்மா பூஜா, உன்னோட பேரிலேயே பக்தி இருக்கு. என் பையன் உன்னை பத்தி எல்லா விஷயத்தையும் சொன்னான். எனக்கு உன்னை ரொம்ப புடிச்சு போச்சு. உங்க அப்பா அம்மாவை வீட்டுக்கு வர சொல்லுமா. அம்மா, பூஜாவோட அப்பா அம்மா சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க.
ஐயோ அப்படியா, பரவாயில்லம்மா. இடி லோகத்துக்கு அப்பா ஸ்தானத்துல இருக்கானே அந்த சிவன், அவனையே நினைச்சுக்கம்மா. கங்கம்மா வார்த்தை கேட்டு பூஜாக்கு ஒண்ணுமே புரியல. அம்மா, நான் பூஜாவை வீட்ல கொண்டு போய் விட்டுட்டு வரேன். ஏண்டா முதல் தடவை இந்த பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கா, கை நனைக்காம போனா எப்படிரா, கொஞ்ச நேரம் இருறா. கங்கம்மா குங்குமம் வளையல் கொண்டு வந்து பூஜாவுக்கு போட்டு விட்டாங்க. பூஜாவுக்கு எதுவுமே புரியாம மல்லேஷாவை பார்த்தா. அவன் அம்மா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குன்னு கண் செய்கை காட்டினான். அப்ப பூஜா கங்கம்மா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்குனா. அப்ப கங்கம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு, ஐயையோ, நான் நினைக்கிற எல்லா குணங்களும் இந்த பொண்ணுகிட்ட இருக்கு. மல்லேஷா, எனக்கு இந்த பொண்ணு ரொம்ப புடிச்சு போச்சுடா, பத்திரமா கொண்டு போய் வீட்டுல விட்டுட்டு வாடா. மல்லேஷா பூஜாவை கூட்டிக்கிட்டு வண்டியில போய்கிட்டு இருந்தான். பூஜா, எங்க அம்மா எப்பவுமே இப்படிதான் தமாஷா பேசுவாங்க. எங்க அம்மாவுக்கு பாசம் பக்தி ரொம்பவே அதிகம். நான் கூட எங்க அம்மா கிட்ட சொன்னேன், உனக்கும் பக்தி பாசம் அதிகம்னு. நீயும் அப்படிதானே? ஐயோ, அப்படி எதுக்காக சொன்ன? எனக்கு பெருசா அது மேலெல்லாம் அவ்வளவா பக்தி இல்ல. பூஜா, நம்மளுக்காக அம்மா முன்னாடி நடிக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லயே கங்கம்மா மல்லேஷம் அதுக்கப்புறம் பூஜாவுக்கு ரொம்ப ஆடம்பரமா கல்யாணம் செஞ்சாங்க. பூஜா, எப்ப என்ன கேட்டாலும் எல்லாமே கல்யாணத்துக்கு அப்புறம் தான் நீ சொல்லிக்கிட்டு இருந்த. இப்ப நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் என்ன தடுக்கிறதுக்கு யாரும் இல்ல. டேய் மல்லேஷா, இப்பதான் நினைச்சேன் என்ன தடுக்கிற சக்தி உங்களை தவிர வேற யாருக்கும். என்னடா பேசுற, எனக்கு ஒண்ணுமே புரியல. அதெல்லாம் சரி, இன்னும் 3 நாளுக்கு நல்ல முகூர்த்தம் இல்லடா. பூஜா என் கூடயே என்னோட ரூம்லயே தூங்கட்டும், நீ இங்கேயே தூங்கு. ஒண்டியாவா? ஐயோ, நீ ஏன்டா ஒண்டியா தூங்குற? உனக்கு துணையா லைட் இருக்கு, பெட் இருக்கு, கட்டில் இருக்கு, தூங்குடா. பூஜா சிரிச்சுக்கிட்டே கங்கம்மா கூட போனா. இப்படி 3 நாள் ஆச்சு. அம்மா, 3 நாள் ஆயிடுச்சே, இதுக்கப்புறம் நானும் பூஜா ஒரே ரூம்ல தூங்கலாம்ல? டேய் நில்லுடா, பஞ்சாங்கத்தை பாத்துக்கிட்டு இருக்கேன்ல. ஓஹோ, இப்ப நீங்களே பஞ்சாங்கம் பாக்குறவங்க ஆயிட்டீங்களா? கங்கம்மா பஞ்சாங்கத்தை பார்த்து அந்த பக்கம் இந்த பக்கம் திருப்பி, ஐயையோ ஐயையோவா? அம்மா, நீங்க இப்ப இதெல்லாம் பார்த்து எனக்கு எந்த ட்விஸ்டும் வைக்காதீங்க. அது கிடையாதுடா, நாளையில இருந்தே ஆடி மாசம் ஆரம்பிக்குது. ஆடி மாசமா? ஆடி மாசம் வந்தா நம்மளுக்கு என்னம்மா, நம்ம என்ன பண்ணணும்? இந்த ஆடி மாசம் கொஞ்ச நாள் நீ உன் பொண்டாட்டிய பார்க்க கூடாது, அவ கொஞ்ச நாளைக்கு இந்த வீட்லயே இருக்க கூடாது. கங்கம்மா அப்படி சொன்ன உடனே மல்லேஷம் பூஜாவுக்கு என்ன சொல்லணும்னு தெரியாம பொம்மை மாதிரி நின்னுட்டான். அது இல்லம்மா, பூஜாவுக்கு யாருமே இல்ல, இப்ப பூஜா எங்கம்மா யாரு வீட்டுக்குமா போவா? கங்கம்மா கொஞ்ச நேரம் யோசிச்சு, அப்படியா, சரி ஆச்சு, இன்னும் கொஞ்ச நாளைக்கு அந்த பொண்ணு என் கூடயே தூங்கட்டும். நீ நம்ம கங்காதர மாமா இருக்காருல்ல, அவரு வீட்டுக்கு போய் அங்கேயே தங்கி இரு.
அம்மா, கண்டிப்பா இருக்கணுமா? ஆமாடா, கண்டிப்பா இருக்கணும், இதுதான் ஆச்சாரம். இப்படி எதுவுமே பேச முடியாம மல்லேஷம் தன்னோட மாமாவான சுதாகர் வீட்டுக்கு போனா. பூஜா வீட்லயே இருந்தா. எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்ல. நாங்க ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல தான் வேலை செய்யறோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்க மாட்டுமா? இப்படி சந்தோஷப்பட்டுக்கிட்டு பூஜாவுக்காக ஆபீஸுக்கு போய் மல்லேஷம் காத்துக்கிட்டு இருந்தான். அப்போ பூஜா கூட கங்கம்மா கூட ஆபீஸுக்கு வந்தாங்க. அம்மா பூஜா, நீ போய் வேலை செய்யுமா, நான் போய் அவங்கிட்ட பேசிட்டு வரேன். அம்மா, நீங்க என்னம்மா ஆபீஸ்ல? எனக்கு உன்னை பத்தி தெரியாதாடா? நீங்க ரெண்டு பேரும் ஒரே ஆபீஸ்ல தான் வேலை செய்றீங்க, அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்க மாட்டீங்களா? அம்மா, அப்போ நிஜமாலுமே பூஜாவை கொஞ்ச நாள் பார்க்கவே முடியாதா? ஐயோ, ஆடி மாசம்டா, சுத்தமா பார்க்க கூடாது. இப்படி ஒரு வாரம் பூஜா கூட சேர்ந்து கங்கம்மா ஆபீஸுக்கு வந்துகிட்டே இருந்தா. மல்லேஷம் பூஜாவை பாக்குறதுக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் கங்கம்மா அவனை விடவே இல்ல. இப்படி ஒரு நாள் மல்லேஷா நைட்டு 12 மணிக்கு கங்கம்மா வீட்டுக்கு வந்தான். இப்படி மல்லேஷம் யாருக்குமே தெரியாம வீட்டுக்குள்ள திருட மாதிரி வந்துகிட்டு இருக்கும்போது கீழே இருந்த ஒரு சொம்புக்கு காலு பட்ட உடனே சத்தம் கேட்டு கங்கம்மா, திருட திருட, அம்மா பூஜா திருடம்மா திருட. இப்படி மாமியார் மருமக சேர்ந்து திருட அப்படின்னு மல்லேஷனை அடிச்சாங்க. அம்மா, நான் திருட இல்லம்மா, நான் மல்லேஷன் அப்படின்னு லைட்ட போட்டாங்க. டே மல்லி, நீயாடா? நீ எதுக்காகடா திருட மாதிரி வந்த? அம்மா, அது அது பூஜாவுக்காகவா? ஆமாமா. காலை ஒடிச்சிருவேன், போடா இங்கிருந்து. மல்லேஷம் எதுவுமே பேசாம அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இப்படி கொஞ்ச நாள் போச்சு. அம்மா, இன்னையிலிருந்து ஆடி மாசம் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என் பொண்டாட்டிக்கிட்ட பேசுறதுக்கு பழகுறதுக்கு யாராலையும் தடுக்க முடியாது. இப்படி மல்லேஷம் கத்திக்கிட்டு இருக்கும்போது வீட்டுக்கு பூஜாரி வந்தாரு. வாங்க ஐயா, வந்து உக்காருங்க. சொல்லுங்கம்மா கங்கம்மா, எதனால என்ன கூப்பிட்டீங்க? எனக்கு என்ன வேலை இருக்கு? இதுல என்னோட மக மருமகளோட ஜாதகம் இருக்கு. இவங்களோட சாந்தி முகூர்த்தத்துக்கு நல்ல நேரம் குறிச்சு கொடுங்க. ஐயோ என்னம்மா இது உங்களுக்கு தெரியாதா? இன்னைக்குல இருந்து ஆடி மாசம் ஆரம்பிக்குது. இன்னையில இருந்து உங்க மக மருமக ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கவே கூடாது. அந்த வார்த்தைய கேட்ட உடனே மல்லேஷம் நெஞ்சு வெடிச்சிருச்சு. ஐயோ என்னங்க ஐயா இப்படி சொல்றீங்க? இன்னையோட ஆடி மாசம் முடியுது. இத்தனை நாளா நானும் என் பொண்டாட்டியும் பிரிஞ்சுதான் இருந்தோம். அப்படியா? ஆடி மாசம் ஆரம்பிச்சிருச்சுன்னு உங்களுக்கு யாரு சொன்னது? கங்கம்மா பூஜாரிக்கு தன்னோட கையில இருந்த புக்க கொடுத்தாங்க. ஐயா, இந்த புக்க பார்த்து நான் தான் ஐயா சொன்னேன். அம்மா, இது இந்த வருஷத்துதே கிடையாது, போன வருஷத்துது. இன்னையில இருந்து நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுதான் இருக்கணும். இப்படி புரோகிதரு சொன்ன உடனே மல்லேஷம் மறுபடியும் தன்னோட மாமா வீட்டுக்கு கிளம்பி போனா.